Welcome back to our channel. நான் உங்கள் தமிழ். எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்துட்டே இருக்கீங்க. எஸ், இந்த பென்சிலை வச்சு தான் ஒரு சின்ன ட்ரிக் பண்ண போகிறோம். அது என்ன ட்ரிக் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பென்சில், படம் வரைகிற பென்சில், நார்மல் ரோல் பென்சில்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் பண்ணிடலாமா? சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வேற ஒரு பொருளாக மாற்ற போகிறோம். என்ன பொருளாக மாற்றலாம்? சரி, என்ன வருதோ அதே வந்துட்டு போகுது. ஓகேவா, நம்ம உள்ளே போகலாமா? ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பென்சிலை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பென்சில் என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாரும் கண்ணை மூடாதீங்க, எல்லாரும் ஐஸ் ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் அந்த பென்சிலை நான் மறைக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பென்சிலை ஃபுல்லாக மறைச்சிட்டோம். ஓகேவா? இப்போ என்னவா மாற்றலாம்? பார்த்துக்கலாம் என்னவா இருந்தாலும். ஓகேவா? ஜி பூம்பா, ஜி பூம்பா. ஆடியன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஏதாவது ஒன்று மாறிடு, தயவு செஞ்சு மாறிடு மாறிடு மாறிடு. மாறிடுதான்னு பார்க்கலாமா? ஆ, மாறவே இல்லை. மந்திரம் தப்பாக சொல்லிட்டோமோ? ஆமாம், நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னதுனால தான் இது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ பாருங்க பாருங்க, நம்ம மந்திரம் எல்லாம் மனசுக்குள்ளேயே சொல்லணும், உங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது. இப்போ இந்த ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்க, டடாய். ஓ, இது நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும்ல. Super super.
பரவாயில்லையே, யூஸ்ஃபுல்லான பொருளாக தான் வந்திருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாமா? இதே வீடியோவில் நம்ம இன்னொரு மேஜிக்கும் பண்ணிடலாமா? இதோ உங்களுக்காக கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிளாக் கலர் டேப் வந்து 2 இருக்குது. பட் 2 பிளாக் கலர் டேப் வச்சு என்ன பண்ணுறது? நமக்கு ஒன்றே போதுமே. வேறு ஏதாவது கலர் இல்லைன்னா வேறு ஏதாவது டேப் நமக்கு வேணும். ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டு வச்சு என்ன பண்ணுறது? சரி, நம்ம இதையும் வச்சு ஏதாவது பண்ணி பார்க்கலாமா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 2 டேப்பு கையில் பாருங்கள், 2 டேப்பையும் வச்சாச்சு. பார்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 டேப்பில் ஒன்று எல்லாத்தையும் மறைய வைக்கலாம், இல்லைன்னா நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், 2 டேப், 2 பிளாக் கலர் டேப் இருக்குது, வச்சாச்சு இதில். இப்போ இதை நம்ம மூடி வச்சுங்க பாருங்கள். மூடி வச்சு இதை நம்ம இப்போ நம்ம ட்ரிக்கை யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம் நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு டைம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏய் இரு, ஏன் அவசரப்படுற, ஏன் போகிற?
ஹலோ, அங்கே தான் வந்துருக்குறாங்க. ஆ ம் ஓகேதான். ம் பார்த்தா பெருசெல்லாம் செட்டால ஒருத்தர் இருக்கிற குடி பார்த்துட்டு போகலான்னு
இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
அதுக்கு தான் சொன்னேன்.
டடா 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 டடா. வாவ், நம்ம நினச்ச மாதிரியே வேற ஒரு டேப் வந்திருக்கு.
அவங்க போகிறாங்க.
பிளாக் கலர் டேப்பும் இருக்குது.
ம் பட்டம் நான் ரொம்ப வாங்கியிருந்தேன்.
அப்போது அந்த பிளாக் கலர் டேப்பு thank God, வேற லெவல் இல்லை.
ஆனால் வாங்கியிருக்கிறா எதுக்கு என்னென்ன தெரியல.
ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த மேஜிக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய் மக்களே.